ஐயா, இந்த சந்திரமங்கல யோகம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஆரம்ப நிலையில் இருந்து கடைசி முடியும் வரை அவர் அழியாத புகழோடும் செல்வ செழிப்போடும் வாழ்வார் என்று உறுதியாக சொல்லலாம் இந்த சந்திரமங்கல யோகத்தை பெற்றவர்கள். ஐயா, நம்மளது ஏழரை சனி இந்த சனிலாம் இல்லாமல் கடைசி வரைக்கும் பெரிய உன்னதமான அமைப்போட எவ்வித பிரச்சனையும் அஷ்டமத்து சனி எந்த சனியாரும் பார்த்தா அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து கொண்டே காணக்கூடிய காலமாகவும் இருந்திருக்கும். இதுதான் பிறப்பின் ஜாதகம், இதுதான் யோகம் என்று சொல்லக்கூடிய சந்திரமங்கல யோகம். ஐயா, இவருடைய உழைப்போ அந்த தன்னலமற்ற சேவை என்று சொல்ற மாதிரி மக்கள் பணி செய்யக்கூடிய பாக்கியம் பெறுவார்கள். ஒரு அரசனைப் போல வாழக்கூடிய தன்மை பெற்றிருப்பார். கடைசி வரைக்கும் அந்த அரச பதவியோ அல்லது அரசாங்க பதவியோ இவருக்கு இடைவிடாமல் இருந்து கொண்டே இருக்கும். இவருடைய ஜாதகத்தில் சந்திரமங்கல யோகம் இருக்க பெற்றாலே பெரிய உயர்வினை தரக்கூடிய பாக்கியம் பெறுவார்கள். அது எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், எந்த தசாபுத்தியாக இருக்கட்டும், முக்கியமாக இவங்களுக்கு சந்திர மகாதசையோ அல்லது செவ்வாய் மகாதசையோ பெரிய உன்னதமான அமைப்பை பெறுவார்கள். இந்த சந்திரமங்கல யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது பெரிய உன்னதமான நிகழ்வு. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு உயர்வினை தரக்கூடிய அளவுக்கு நாம் செல்லக்கூடிய காலமாகவும் ஆரம்ப நிலையிலிருந்து முடிவு வரை எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு நாம் உறுதிப்படுத்துகிறதுக்கு இது உதாரணமான ஸ்பீச். சந்திரனும் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும், அதாவது லக்னத்திலேயோ லக்னத்துடன் கூடிய சந்திரனோ சந்திரனும் கூடிய செவ்வாயோ அல்லது கேந்திரத்தில் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரனோ அல்லது 7ஆம் இடத்துல செவ்வாயோ அல்லது 10ஆம் இடத்துல சந்திரனோ இருக்க பெறும் பொழுதெல்லாம் இந்த சந்திர மங்கள யோகம் ஏற்படும். இதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ஐயா, இந்த சந்திர மங்கள யோகம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? லக்னத்திலிருந்து வீட்டிருக்கக்கூடிய இடத்துல சந்திர பகவான் கூடி இருப்பதும் அல்லது லக்னத்திலே செவ்வாய் பகவான் கூடி இருப்பதும் அவரிடக்கும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சந்திர பகவான் வீட்டிருப்பதும். உதாரணத்துக்கு நாம் சொல்லப்போனால் லக்னத்தில் மிதுன லக்னமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சந்திரன் மிதுன லக்னத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை, லக்னத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராசி என்று சொல்கிற மாதிரி மிதுனத்துக்கு ராசி என்றால் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் kanni ராசியை குறிக்கிறது. அந்த இடத்துல சந்திரனோ அல்லது செவ்வாயோ இருக்க பெறும் பொழுதெல்லாம் இருவரும் கூடி நின்றாலும் ஐயா, இது பெரிய சுபத்துவம் வாய்ந்த தன்மையாக மாறி லக்னத்திலேயோ செவ்வாய் இருக்க பெற்றாலும் அல்லது லக்னத்திலே சந்திரன் இருக்க பெற்றாலும் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயோ 7ஆம் இடத்துல செவ்வாயோ அல்லது 10ஆம் இடத்தில் செவ்வாயோ இருக்க பெற்றால் இதுதான் சந்திரமங்கல யோகம். ஒருவருடைய வாழ்வில் ஆரம்ப நிலையில் இருந்து, அதாவது எந்த லக்னமாகனா இருக்கட்டும் ஐயா, எந்த லக்னம் இதுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தும், எந்த லக்னமாக இருக்கட்டும், ஆரம்ப நிலையில் இருந்து கடைசி முடியும் வரை அவர் அழியாத புகழோடும் செல்வ செழிப்போடும் வாழ்வார் என்று உறுதியாக சொல்லலாம். இந்த சந்திரமங்கல யோகத்தை பெற்றவர்கள், அதாவது வீடு நிலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஐயா, இவருடைய உழைப்போ அந்த தன்னலமற்ற சேவை என்று சொல்ற மாதிரி மக்கள் பணி செய்யக்கூடிய பாக்கியம் பெறுவார்கள். ஒரு அரசனைப் போல வாழக்கூடிய தன்மை பெற்றிருப்பார். கடைசி வரைக்கும் அந்த அரச பதவியோ அல்லது அரசாங்க பதவியோ இவருக்கு இடைவிடாமல் இருந்து கொண்டே இருக்கும். எப்படி சொல்றதுன்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு கிராமத்தில் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அவருடைய செல்வந்தராக இருக்கும் பொழுதுதான் முதல்ல ஸ்டார்டிங்லேயே பார்த்தோன்னா அவர் ஒரு சின்னதாக கவுன்சிலர் ஒரு வேலை செஞ்சிருப்பார். அரசியல் பதவி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுது, இல்லது தலைவர் பதவியோ நாம் விட்டிருந்தால் அதிலிருந்து படிப்படியாக அவர் தலைவரிலிருந்து சேர்மேன், சேர்மேன்லேருந்து எம்எல்ஏ, எம்எல்ஏலேருந்து மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் பதவி வரைக்கும் செல்லக்கூடிய பாக்கியம் பெறுவது தான் இந்த சந்திரமங்கல யோகம். அல்லது ஒரு வழி நடத்தக்கூடிய பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு சேனாதிபதி என்று சொல்கிறோமில்ல, ஒரு இராணுவ தளபதி என்று சொல்லக்கூடிய காவல் கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய அளவு, ஒரு சரகத்தை ஆளக்கூடிய தன்மை, ஒரு எஸ்ஐ என்று சொல்கிறோமில்ல, ஆய்வாளர்கள் என்று சொல்கிறோமில்ல, அந்த ஆய்வாளர்களாகட்டும், ஒரு டிஎஸ்பி என்று சொல்கிற மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் தாலுக்காவை ஆளக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு மாவட்டத்தை ஆளக்கூடிய அதிகாரிகளாகவும். ஏன்னா செவ்வாய் என்று குறிப்பிட்டாலே அந்த மங்கள காரகன் என்று சொன்னாலே அது இராணுவம், இராணுவ தளபதி, அந்த போர்ப்படை தளபதி என்று சொல்கிற மாதிரி ஒரு கட்சியை வழி நடத்துகிறதோ, ஒரு சரகத்தின் காவல் கட்டுப்பாட்டுக்குள்ள வழி நடத்துகிறதோ, இந்த மாதிரி தன்மையை அந்த ஜாதகக்காரர் பெறுவார். எப்படின்னா, லக்னத்திலே சந்திர பகவானோ அல்லது செவ்வாய் பகவானோ கூடியிருப்பதும், லக்னத்துக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது, அந்த இடத்துல சந்திரன் இருக்க பெற்றாலோ அல்லது 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்க பெற்றாலோ அல்லது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாயும் சந்திரனும் கூடி இருக்க பெற்றாலோ பெரிய உயர் பதவி என்று சொல்லக்கூடிய ஆரம்ப நிலையிலிருந்து அவர் தாழ்வான இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் கடைசி வரைக்கும் உன்னதமான உழைப்போடவும் அவருடைய உழைப்பு எந்த நாளும் ஃபெயிலியர் இல்லாமல் அப்படி கடைசி வரைக்கும் சென்று கொண்டிருக்கும். ஐயா, நம்மளது ஏழரை சனி இந்த சனிலாம் இல்லாமல் கடைசி வரைக்கும் பெரிய உன்னதமான அமைப்போட எவ்வித பிரச்சனையும் அஷ்டமத்து சனி எந்த சனியாரும் பார்த்தா அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து கொண்டே காணக்கூடிய காலமாகவும் இருந்திருக்கும். இதுதான் பிறப்பின் ஜாதகம். இதுதான் யோகம் என்று சொல்லக்கூடிய சந்திரமங்கல யோகம். ஒரு சந்திரனுக்கு ஒரு வலிமை என்று சொன்னாலே அது மனோகாரகன், திடம் என்று சொன்னால் அது சந்திரனை குறிக்கும். செவ்வாய் ஒரு மனிதனுடைய ஆண்மைத்தன்மை, ஒரு வீரம், பராக்கிரமம், எதையும் கட்டுப்படுத்தும் தன்மை, அவை எல்லாம் செவ்வாயை குறிக்கும். ஒரு போர்ப்படை தளபதி, ஒரு இராணுவ வீரன், அந்த எல்லாத்தையும் பார்த்தோன்னா கட்டுக்குள் வைப்பது. ஒரு அரசாங்கமே தலைகீழாக மாறும் பொழுதெல்லாம் அரசாங்கத்து மேலே எல்லா ஒரு அபிப்பிராயம் இல்லாமல் போகும்போதுமெல்லாம் என்ன ஆகும்னா இராணுவ தளபதி, இராணுவ ஆட்சி ஏற்படுதல்ல, அப்போ ஒரு நாட்டையே காப்பாற்றக்கூடிய திறமை பெற்றவர்கள் அல்லவா? அந்த செவ்வாயுடைய பெரிய பராக்கிரமம் அதுதான் சந்திர மங்கள யோகம். லக்னத்துக்கு முக்கியமாக தேவையா ஐயா? லக்னம் சரியில்லை என்றால் சந்திரனுக்கு 4ஆம் இடம் அல்லது 7ஆம் இடம் அல்லது 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்க பெற்றாலும் இந்த பாக்கியம் ஓரளவுக்கு, அதாவது 80 பாகம் இவங்களுக்கு நற்பலங்களை தரக்கூடிய பாக்கியம் கடைசி வரைக்கும் ஆரம்ப நிலையில் இருந்து, அது எந்த லக்னமானா இருக்கட்டும் எந்த ராசியானா இருக்கட்டும், உங்களுக்கு லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்க பெறும் பொழுதெல்லாம், அதுவே முக்கியமாக செவ்வாயோடும் சேரும் பொழுதெல்லாம் லக்னத்துக்கு 4ஆம் இடம் சந்திரனுக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்க பெற்றாலே அது சந்திர மங்கள யோகம் பெற்று, அதாவது அழிவில்லாத உயர்வினை தரக்கூடிய அளவுக்கு மேன்மை தரக்கூடிய ஜாதகமாக மாறிவிடும். இதுதான் குரு சந்திர மங்கள யோகம். இவருடைய ஜாதகத்தில் சந்திரமங்கல யோகம் இருக்க பெற்றாலே பெரிய உயர்வினை தரக்கூடிய பாக்கியம் பெறுவார்கள். அது எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், எந்த தசாபுத்தியாக இருக்கட்டும், முக்கியமாக இவங்களுக்கு சந்திர மகாதசையோ அல்லது செவ்வாய் மகாதசையோ பெரிய உன்னதமான அமைப்பை பெறுவார்கள். இது நீச்சகதி பெற்றிருந்தாலும் சரி, லக்னத்துக்கு கடக லக்னமாக இருந்து செவ்வாய் ஏற்கப்பட்டாலும் இது மிதுன லக்னத்துக்கு ஏற்புடையதாகவும் இந்த சந்திரமங்கல யோகம் பெறுகிறது. முக்கியமாக லக்னம் மிதுனமாக இருக்க பெற்று சந்திரனுக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று காணப்பட்டால், அவங்க ராசி கடகராசியாக இருந்து செவ்வாயுடைய பார்வை நேரடி பார்வையாக செவ்வாய் உச்சம் பெற்ற இடத்துல நேராக சந்திரனை பார்க்கும் பொழுதெல்லாம் பெரிய அரசியல் நிபுண தத்துவம் வாய்ந்த அமைப்பை பெற்றவராகவும், உலகில் பெரிய அதாவது வெல்ல முடியாத ஒரு அளவுக்கு இவர் ஒரு வீரம் பராக்கிரமம் புரிந்தவராகவும் இருப்பார்கள். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.